எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாருமே தேடிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதுதான் மன அமைதி, அப்புறம் உள் வலிமை. அதுக்கான ஒரு திறவுகோலா இருக்கிற பற்றின்மை அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த கருத்தை பத்தி தான் நம்ம இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
உங்களுக்கு எப்பவாச்சும் ரொம்ப மன அழுத்தமா, ஒரு மாதிரி மூழ்கி போற மாதிரி ஃபீல் ஆயிருக்கா? இல்லனா ஏன் இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்ளோ ஓவர் திங்க் பண்றோன்னு குழப்பமா இருந்திருக்கா? கடந்த காலத்தோட நினைவுகள் இன்னமும் உங்களை துரத்திட்டே இருக்கிற மாதிரி தோணுதா? அப்போ நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாம் நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப சகஜம்தான். சொல்லப்போனா இதுதான் இந்த மாடர்ன் உலகத்தோட ஒரு பெரிய சிக்கலே. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர்ற சவால்கள்ல நாம ஏன் இவ்ளோ ஈஸியா சிக்கிக்கிறோம்? வாங்க, அதுக்கான காரணத்தை பார்க்கலாம்.
நாம இப்படி சிக்கிக்கிறதுக்கு காரணம் நம்மளே அறியாம நாம செய்யற சில தவறுகள் தான். உதாரணத்துக்கு மன அழுத்தத்தையே நம்மளோட அடையாளம் மாதிரி கெட்டியா புடிச்சுக்கிறோம். கடந்த கால தோல்விகளை திரும்ப திரும்ப மனசுக்குள்ள ஓட்டி பார்க்கறோம். நம்மளோட மதிப்பையே நம்ம வேலையோடையோ இல்ல பணத்தோடையோ சம்பந்தப்படுத்தி பார்க்கறோம். இது எல்லாமே நம்மள நாமே ஒரு சிறைக்குள்ள வச்சுக்கிற மாதிரி தான். இதுல இருந்து வெளியே வரணும்னா நமக்கு ஒரு புது பார்வை தேவை.
அந்த புது பார்வை தான் பற்றின்மை. ஆனா இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நம்மள பல பேர் அதை தப்பா புரிஞ்சுக்கிறோம். என்னடா இது, எது மேலையும் உணர்ச்சி இல்லாம அக்கறை இல்லாம இருக்கிறதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அது உண்மையா?
உண்மையில பற்றின்மைங்கிறது அக்கறையின்மை கிடையாது. அதுதான் உண்மையான வலிமையும் தெளிவும். அது பலவீனமா வாழ்க்கையை விட்டு ஓடி போறதில்ல. அதுக்கு பதிலா நமக்கு சுதந்திரத்தையும் நம்ம வாழ்க்கைய ஆள்றதுக்கான அதிகாரத்தையும் கொடுக்குது. இது எல்லாத்தையும் துறந்துட்டு போறது பத்தி இல்ல, மாறா எதை செஞ்சாலும் அதை ரொம்ப அமைதியாவும் முழு கவனத்தோடும் செய்யறத பத்தி தான்.
அப்போ இவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த நிலையை எப்படி அடையிறது? அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கண்ணோட்ட மாற்றத்துல தான் தொடங்குது. நம்ம ஆன்மாவை ஒரு அமைதியான பார்வையாளரா பார்க்கிற அந்த ஒரு மாற்றம் எல்லாத்தையுமே மாத்திடும்.
அப்போ ஆன்மானா என்ன? அதுதான் நம்மளோட உள் பொறியாளர். நம்ம உடம்பும் மனசும் கஷ்டப்படும் போது ஆன்மா அதிலிருந்து விலகி ஒரு அமைதியான பாதிக்கப்படாத பார்வையாளரா இருந்து அதுக்கு வழிகாட்டுது.
இந்த கோட் பாருங்க, இந்த கருத்தை எவ்ளோ அழகா சொல்லுது. பிரச்சனைகள், வலிகள், கவலைகள் இது எல்லாமே நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் வர்ற அனுபவங்கள் தான். ஆனா நம்மளோட உண்மையான சாரமான ஆன்மா இதனால பாதிக்கப்படாம எப்பவும் அமைதியா வழிகாட்டிட்டு இருக்கு. இது ஒரு ஆழமான உண்மை இல்லையா?
இந்த ஒப்பீடு பாருங்க, எல்லாத்தையும் எவ்ளோ ஈஸியாக்குதுன்னு. உங்க உடம்ப ஒரு மிஷின் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த மிஷினை இயக்குற திறமையான அமைதியான ஒரு சீஃப் இன்ஜினியர் தான் உங்க ஆன்மா. இன்ஜினியர் எப்பவுமே மிஷினோட ஒரு பாகமா இருக்க மாட்டாரு, அதை வழி நடத்துவாரு. அதே மாதிரி தான்.
சரி, தத்துவம்லாம் நல்லா இருக்கு. இதை எப்படி நம்மளோட டெய்லி லைஃப்ல பயன்படுத்துறது? வாங்க, தெளிவான அமைதியான வாழ்க்கைக்கான சில பிராக்டிக்கல் டிப்ஸை இப்போ பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க. நான் ஒரு நோயாளின்னு நினைச்சா நம்ம மனசளவுல வீக் ஆகிடுவோம். ஆனா அதுக்கு பதிலா என் உடம்புக்கு தான் நோய், நான் ஆன்மான்னு நினைச்சு பாருங்க. இந்த ஒரு சின்ன எண்ணம் மன அழுத்தத்தை குறைச்சு உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
வேலை விஷயத்திலயும் இதேதான். ரிசல்ட் என்ன ஆகுமோன்னு பயந்துட்டே இருக்கிறத விட்டுட்டு உங்க முழு முயற்சியில மட்டும் கவனம் செலுத்துங்க. இப்படி செஞ்சீங்கன்னா டென்ஷன் குறைஞ்சி உங்க பெர்ஃபார்மன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும்.
பண விஷயத்திலயும் இது ரொம்ப முக்கியம். என்கிட்ட பணம் இல்லைங்கிறத உங்க அடையாளமா பார்க்காதீங்க. பணத்தை ஒரு டூல், ஒரு கருவியா பார்க்க பழகிட்டீங்கன்னா அந்த பயம் போயிடும். ரொம்ப தெளிவா ஃபினான்ஷியல் முடிவுகளை எடுக்க முடியும்.
கடந்த காலத்துல நடந்த கசப்பான நினைவுகள் உங்களை தொந்தரவு பண்ணுதா? அதெல்லாம் இப்போ உங்களுக்கு செட் ஆகாத பழைய துணி மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த துணியை கழட்டி வைக்கிற மாதிரி அந்த நினைவுகளோட சுமையில இருந்தும் உங்களால வெளியே வர முடியும்.
இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெக்னாலஜி நம்மள அடிமையாக்காம அது ஒரு கருவியா மட்டும் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது சிதறி போன நம்ம கவனத்தையும் தொலைஞ்சு போன மன அமைதியையும் நம்ம திரும்ப எடுக்க முடியும்.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது எப்படி லைஃப்ல ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். இதோ இன்னையில இருந்தே பற்றின்மையை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்க மூணே மூணு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஸ்டெப்ஸ்.
இந்த மூணு ஸ்டெப்ஸும் பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதோட விளைவுகள் ரொம்ப ஆழமானது. ஒன்னு, டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க எண்ணங்களை எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம சும்மா கவனிங்க. ரெண்டு, கஷ்டமான நேரத்துல நான் வெறும் பார்வையாளன்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கோங்க. மூணு, வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க வேணும்னே எதை கைவிட்டீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் சக்தி கொண்டது.
கடைசியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஒருவேளை உண்மையான சுதந்திரம்ங்கிறது நம்மளோட சூழ்நிலைகளை மாத்துறதுல இல்லாம அந்த சூழ்நிலைகளை நாம பாக்குற கண்ணோட்டத்தை மாத்துறதுல தான் இருக்குன்னா எப்படி இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.